நல்லா இருக்கீங்களா? யாரோ ஒரு ஆள் வந்திருக்கீங்க, ஒரு லைக் போடுங்க. Thank you. ஓ, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா தம்பி. ஏன் ஏன் இங்க வா தம்பி. ஓ, 4 பேர் வந்திருக்கீங்க, ஆளுக்கு ஒரு லைக் போட்டு விடுங்க தம்பி. என்ன என்ன? ம் ஆ, இங்க வா, போய் அக்காவை கூட்டிட்டு வா போ. அக்காவை கூட்டிட்டு வந்து விளையாடு. அக்கா இங்க. போய் அக்காவை கூட்டிட்டு வா போ. ம் phone phone. Hi KR Arun. Hi Arun. Cycle மேலே விழுந்துரும் தம்பி. சேடாய். ஹாய்.
ஆளுக்கு ஒரு லைக் போட்டு விடலாமே. How are you? நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? அப்படியே ஒரு லைக் போட்டுவிட்டு சேட் பண்ணலாமே. 71. தம்பி சைக்கிள் மேலே விழுந்துரு. இங்கே வா. அக்கா அங்கே உள்ளே இருக்கிற அக்கா போய் கூப்பிட்டு வா. அக்கா உள்ளே இருக்கிற போய் கூட்டிட்டு வா.
அக்கா.
ஓ
தூத்தி.
15. ம்.
தூத்தி.
அக்கா ஊரில். அக்கா ஊரில்.
மாமா.
மாமா உள்ள.
அக்கா.
யாரோ இன்னொரு இது போட்டாங்க லைக். ரொம்ப thank you. போய் அக்காவை கூட்டிகிட்டு வந்து நீ அக்கா விளையாடுறீங்களா?
நாய்.
நாய் போயிடுச்சு. கூட்டிட்டு வா அக்காவை. அதெல்லாம் தொடக்கூடாது தம்பி, வண்டி மேலே விழுந்துரு.
மாமா.
மாமா உள்ள. லைக் போட்டுங்க.
தாத்தா.
ரொம்ப thank you Arun KR. மூணாவது லைக் வந்திருக்கு. தம்பி மேலே விழுந்துரு, வண்டி மேலே விழுந்ததா. மாமா வர்றாப்புல. தம்பி தம்பி மாமா வருது, இறங்கு கீழே. 4 லைக். ஓகே, ரொம்ப நன்றி. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. நீ நைட்டுக்கு தான் சாப்பாடு. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
மாமா.
நீ சாப்பிடலையா தம்பி? நீ சாப்பிடலையா? ஏன் வேண்டாமா?
மாமா.
ஹாய் அக்கா, எப்படி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? பாய்க்கா. லைக் போட்டுட்டு போகலாமே, ஏன் போகிறீங்க? ஹாய் ஹாய் இருக்கிறாங்க. ஒரு லைக் போட்டு விடுங்க.
தம்பி ஸ்டாண்ட் விழுந்துரு. மாமா மாமா வருது பாரு, அங்கே பாரு மாமா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ரஹீமா? ரஹீம் ரொம்ப நன்றி. யாரும் இன்னொரு லைக் போட்டிருக்கிறீங்க. ஓகே, ரொம்ப thank you. Rahim தானே உங்கள் பேர்? ரொம்ப நன்றி. அண்ணா இல்லை, வா. நீங்கள் சாப்பிட்டீங்களா ரஹீம்? அத்தை உள்ளே இருக்குது. You are from? புரியலைங்க, என்ன சொல் கேட்குறீங்கன்னு. இந்த அக்கா வந்துட்டு அக்காவோட விளையாடு. நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ங்க. நீங்கள் எந்த ஊர்? 6 லைக், ரொம்ப நன்றி. தமிழ் தெரியாது. தெரியாதா? தமிழ் தெரியும் முத்து. உங்களுக்கு தமிழ் தெரியுமா? நான் ஒசூர். ஓகே ஓகே, ஒசூரா? தமிழ் தெரியாதா உங்களுக்கு? எஸ், தமிழ் தெரியாதா? ஓகே முத்து. எனக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். அப்படியே ஒரு லைக்கு போட்டு விட்ருங்க முத்து. ஹாய் அண்ணியா. அன்பு ராஜா ஹாய் அண்ணி. சொல்லுங்க தம்பி. எந்த ஊர்? நாங்கள் வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்டுங்க. அப்படியே ஒரு லைக்கு போட்டு விடலாமே. இனி இந்த இடத்தில் நம்ம இன்னும் எவ்வளோ நேரம் லைவ் இருப்பீங்க? வர வர வரைக்கும் இருக்க வேண்டியதாங்க. பேசுகிற வரைக்கும் இருக்க வேண்டியதான்.
நாங்கள் குழந்தை இருக்கிறனால வீட்டில் இருக்கேங்க. சேட் ஆய் ஆய். ஓகே தம்பி, போயிட்டு வாங்க. ஹாய், வணக்கம். Hi, like button.
இரவு ஊருக்கு போறேன்னா
ஃபேஸ் காட்டுங்க. ஃபேஸ் காட்டுறது இல்லைங்க.
அப்பா வந்தாங்களா? எப்பா? ஆ?
ஹாய், லைக் பட்டன்.
10 மணிக்கா?
லைக் போட்டியா?
10 என்ன 10? ஆ? அப்பா வந்தாங்களா? பொய் பொய் தானா? ஆ? பொய் தானா? ஆ?
வீட்டில் வேண்டான்ட்டாங்க, அதனால லைக் இந்த ஃபேஸ் காட்டுறது இல்லை.
வண்டியில எல்லாம் போகலாம் அப்புறமா. போய் அக்காவை கூட்டிட்டு இதெல்லாம். ஏது யார் வாங்கி கொடுத்தாங்க? எந்த அக்கா? ஆசினி அக்காளா? அருணி அக்காளா? ம். அத்தியா? யாரா வாங்கி கொடுத்தானா? அங்கே விழுந்துறாரு. அப்புறமா போகலாம்.
ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்.
ஆ? நம்ம அப்புறமா போகலாம். ஓ பையா தண்ணி வாத்தியாரா? எப்போ? மத்தியானம். ம்? சரி போய் சோறு தின்னு. சரி பால் குடிக்கிறியா? ஆ?
ஈரோட்டில் வந்து கோபிக்குள்ள.
சரியான ஆளா? டேய் டேய் சுட்டு போடு. ஏய்.
ஏய், அட சுட்டு போடு. அங்கிட்ட ஒன் போய் அங்கே நிறுத்து. என்ன போயிட்டு வர.
சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? சாம்பார் ரசம்.